அனைவருக்கும் வணக்கம். TNPSC group four ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நம்மளுடைய ஜிஎஸ் இன்றைக்கு தமிழ் சமுதாய வரலாறு பண்பாடு தினந்தோறும் ஐம்பது கொஸ்டின்ஸ் நம்ம பார்க்கலாம். ஒவ்வொரு டாப்பிக்லையும் இந்த யூனிட் எயிட்டில் தமிழ் சமுதாய வரலாறு பண்பாடு இதுலேருந்து தினந்தோறும் ஐம்பது கொஸ்டின்ஸு. ஃபஸ்ட்டு, சிவகங்கை மா மாவட்டம் கீழடி கிராமத்தில் அகழ்வாயின் போது கண்டெடுக்கப்பட்ட பல பழமை சின்னங்கள் புலப்படுத்துவது கேட்குறாங்க. பாண்டியர் ரோமானிய வாணிப தொடர்புன்னு கேடு ஆன்சரு. கீழ்காண்பவையில் திருநெல்வேலி பகுதியில் கண்டறியப்பட்ட வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்து இடம் ஏது? அதாவது திருநெல்வேலி பகுதியில் கண்டறியப்பட்ட வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்து இடம் ஃபர்ஸ்ட் காயல்பட்டினம், ரெண்டாவது வடமதுரை, சி பல்லாவரம், டி ஆதிச்சநல்லூர். ஆதிச்ச திருநெல்வேலி மாவட்டத்தில் பகுதியில் கண்டறியப்பட்ட ஆதிச்சநல்லூர் ஆன்சர். மூணாவது கொஸ்டின், சங்க காலத்தில் தென்னிந்தியாவின் ரோமானியர்களுடன் முக்கிய வர்த்தக உறவுகளையும் அகஸ்தியருக்கு கோவில் கட்டிய நகரம் எதுன்னு கேட்குறாங்க. Option A Puhar, option B Arikamedu, option C Musiri, option D Uraiyur. Musiri answer. சங்க காலத்தில் எந்த இடத்தில் ரோமானிய நாணயங்கள் க கண்டெடுக்கப்பட்டன? சங்க காலத்தில் எந்த இடத்தில் ரோமானிய நாணயங்கள் கண்டெடுக்கப்பட்டன? அரிக்கமேடு. ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு யாரால் பழைய கற்கால கருவிகள் முதலில் இந்தியாவில் கண்டுபிடிக்கப்பட்டன? அந்த ராபர்ட் புருஸ்ட். ரா ஆன்சர் லாபர்ட் ராபர்ட் புருஸ்ட். அகஸ்டியன் காலத்து நாணயங்கள் ரோமானிய நாட்டு வாணிப உறவு கொண்டு இருந்ததை கண்டறியப்பட்ட இடம் அரிக்கமேடு. இவ்விடம் மதுரையிலிருந்து தென்கிழக்கு திசையில் பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. தமிழகத்தில் வைகை ஆற்றங்கரையில் சங்ககால நகர நாகரிகம் அமைந்திருந்தது பற்றி உண்மைகளை பறைசாற்றுகிறது. ஆராய்ச்சி ஆராய்ச்சியாளரும் ஓய்வு பெற்ற அரசு அதிகாரியுமான திரு ஆர் பாலகிருஷ்ணன் இங்கு அமைந்திருந்த நாகரிக நாகரிகத்திற்கும் சிந்துவெளி நாகரிகத்திற்கும் உள்ள ஒற்றுமைகளை சுட்டி காட்டுகிறார்கள். அதாவது மதுரையிலிருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் அருகில்னா கீழடி, ஆப்ஷன் சி கீழடி. பேரரசர் அகஸ்டியன் காலத்தின் ரோமானியபுரிக்கும் தென்னிந்தியாவிற்கும் வாணிப தொடர்புகள் இருந்து என்பதை ரோமாபுரி நாணயங்கள் கவனத்துடன் படி படித்த பிறகு இக்கூற்றினை வெளிப்படுத்தியவர் திரு ஆர் சேவர். தொடக்க காலத்தில் ரோமானியர்கள் எந்த உலோகத்தில் இந்தியாவிற்கு கொண்டு வரப்பட்ட காசுகள் வெளியிட்டார்? வெள்ளி. தமிழ்நாட்டில் உள்ளாட்சி அரசாங்கத்தின் வரலாற்று டேஷ் மாவட்டம் டேஷ் கல்வெட்டுகள் மூலம் அறியலாம். தமிழ்நாட்டில் உள்ளாட்சி அரசாங்கத்தின் வரலாற்றுன்னா உத்திரமேர் எல்லாம் இந்த உள்ளாட்சி அமைப்பெல்லாம் உத்திரமேர் கல்வெட்டு காஞ்சிபுரத்தில்.
ரோமாபுரி பேரரசு உருவாவதற்கும் முன்பிருந்த மலபார் கடற்கரைக்கும் அரேபியாவிற்கும் இடையே வியாபார தொடர்பு இருந்து என கூறிய கூறியவர் ஏ பி இப்ராஹிம் குஞ்சி குஞ்சி. அடுத்த கொஸ்டின், கீழ்காணும் கல்வெட்டுகள் தமிழக அரசர்களின் கூட்டணி பற்றி குறிப்பிடும் எது? அதாவது கூட்டணி பற்றி சொல்றாங்க. கீழ்காணும் கல்வெட்டுகளில் தமிழக அரசர்களின் கூட்டணி பற்றி குறிப்பிடும் எதுனா ஹதிகும்பா கல்வெட்டு. தெரக்கோடா மற்றும் சைப்ரஸ் தீவில் எந்த பேரரசின் தூதுக்குழுவை பேரரசு அகஸ்டஸ் சீசர் வரவேற்றார்னா பாண்டிய. தமிழக மக்கள் ஆறாம் நூற்றாண்டிலிருந்து எழுத்தறிவு பெற்றிருந்தார் என்பதை கூறும் தமிழ் பிராமிய எழுத்து பொறிப்புகள் டேஷ் இடத்தில் கண்டெடுக்கப்பட்டன. கீழடி. கீழடி, சிவகங்கை, கொற்கை, தூத்துக்குடி, கங்கை கொண்ட சோழபுரம், அரியலூர், குருமன்மேடுனா தஞ்சாவூர். ஆதிச்சநல்லூர் அகழ்வாய்வை முதன் முதலில் மேற்கொண்டவர் ஆண்ட்ரூ ஜாகர். இடை பழ பழங்கா பழ பழங்கற்காலம் பற்றி பின்வரும் சொற்றொடர்களை கவனிக்க பின் சரியான பதில்களை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஆப்ஷன் ஏ கருவிகள் அளவில் சிறியன. அத்திரம்பாக்கம், குடியம், வடமதுரை ஆகிய இடங்களில் நடந்த அகழ்வாய் அகழ்வாய்ச்சியின் கிடைத்துள்ளன. முதுமக்கள் தாழிகள் கிடைத்துள்ளன. உணவுப் பயிர்கள் பயிரிட்டன. இதுக்கு ஆன்சர் ஒன்று மற்றும் ரெண்டு சரி. கருவிகள் அளவில் சிறியன. ரெண்டாவது அத்திரம்பாக்கம், குடியம், வடமதுரை ஆகிய இடங்களில் நடந்த அகழ்வாய்ச்சிகள் கிடைத்துள்ளன. அரிக்கமேட்டில் புதைப்பொருள் ஆராய்ச்சியினை மேற்கொண்ட அரிக்கமேடு மார்ட்டின் வீலர். ஆதாரங்களின் விளைவாக தென்னிந்தியாவில் முதலாவது பயன்படுத்திய உலோகம் தாமிரம். ஆதார ஆதாரங்களின் விளைவாக தென்னிந்தியாவின் முதலாவது பயன்படுத்திய உலோகம் தாமிரம். இந்த இடம் தாமிரபரணி ஆற்றங்கரையில் அமைந்துள்ளன. ஒன்று ரெண்டு தாழிகள் புதைக்கப்பட்ட களம் நூற்றி பதினாலு ஏக்கர் பரப்பளவில் பரவி காணப்படுகிறது. மேற்கூறிய கூற்றுகள் எந்த தொல்பொருள் தளத்தை பற்றி விளக்கிறதுனா ஆதிச்சநல்லூர். அரிக்கமேடு அமைந்துள்ள இடம் பாண்டிச்சேரி. ரோமானிய தொழிற்சாலையை மார்ட்டின் வீலர் கண்டுபிடித்த இடம். ரோமானியர்கள் தொழிற்சாலை வச்சிருந்திருக்காங்க, அது அரிக்கமேடு. கீழ்காண்பவற்றுள் ஒன்று பல்லவர்கள் கிராம நிர்வாகத்தை கூறும் கல்வெட்டு திருச்சிராப்பள்ளி கல்வெட்டு. அதாவது பல்லவர்கள் கிராம நிர்வாகத்தை பல்லவரோடு பல்லவர்கள் பல்லவர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுடைய கிராம நிர்வாகத்தை கூறும் கல்வெட்டு திருச்சிராப்பள்ளி கல்வெட்டு.
தமிழர்கள் ரோமானியர்களுடன் வாணிப தொடர்பு கொண்டிருந்தார். கூற்று. காரணம், ரோமான் நாட்டு பானை ஓடுகளும் தங்க நாணயங்களும் அரிக்கமேட்டில் நடந்து அகழ்வாராய்ச்சியில் கிடைக்கப்பட்டன. ஆப்ஷன் ஏ, ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. மேலும் ஆர் என்பது ஏவிற்கு சரியான விளக்கமாகும். கண்ணாடி சரியான இணை கேட்குறாங்க. கண்ணாடி மணிகள் பொருத்தல். அகழ்வாய்வு தொல்பொருள் ஆராய்ச்சி இடம் மற்றும் அவை தரும் தகவலோடு சரியான வரலாற்றை பொறுத்துக. பார்த்தீங்கன்னா அகழ்வாய்வு ஃபஸ்ட்டு தஞ்சாவூர் அகழ்வாய்ச்சி, அடுத்தது பொறுத்துக்க கொடுத்துக்கிறாங்க கீழூர் கீழையூர் அகழ்வாய்ச்சி, திருக்காம்புலியூர் அகழ்வாய்ச்சி, உறையூர் அகழ்வாய்ச்சின்னு கொடுத்துக்கிறாங்க. பொறுத்த சொல்கிறாங்க. ஒன்றுக்கு தஞ்சாவூர் அகழ்வாய்ச்சி ரோமானிய மட்பாண்டங்கள், பி கீழையூர் அகழ்வாய்ச்சினா புத்த மத மையம், திருக்காம்புலியூர் அகழ்வாய்ச்சினா காவேரி கலாச்சாரம், உறையூர் அகழ்வாய்ச்சினா ரோமானியருக்கும் தமிழருக்கும் இடையே உள்ள வணிக தொடர்பு. அடுத்தது பின்வ பின்வரும் கல்வெட்டுகள் எந்த கல்வெட்டிலும் மதுரா என்னும் பழமையான சொல் குறிப்பிட்டுள்ளதுன்னா சித்திரமலை கல்வெட்டு, அழகர்மலை கல்வெட்டு, மாமண்டூர் கல்வெட்டு, பாத்திர பாத்திப்புரலு கல்வெட்டு. ஏ மற்றும் பி சித்திரமலை கல்வெட்டும் அழகர் கல்வெட்டும் மதுரா. ரைட்டுங்களா? தமிழ்நாட்டில் நகரமாய்தல் டேஷ் நூற்றாண்டிலிருந்து தொடங்குகிறது என்று கீழடி அகழ்வாய்வு. கீழடி அகழ்வாய்ச்சி ஆறாம் நூற்றாண்டிலிருந்து தொடங்குது. அசோகர்களின் எந்த முக்கிய பாறை ஆணையில் பற்றி சேர சோழ மற்றும் பாண்டிய மன்னர்களின் பற்றி குறிப்பிடும் இடம்னா பதிமூணாவது பாறை ஆணை. டேஷ் கல்வெட்டு சோழர்களின் கிராம நிர்வாக முறையை பற்றி குறித்த உத்திரமேரூர் கல்வெட்டு. தமிழகத்தில் எங் எங்கு காலத்தில் மு முந்தைய நுண் கற்கால நினைவு சின்னங்கள் கிடைத்துள்ளன? தூத்துக்குடி. சிந்துவெளி வரி வடிவங்கள் பழந்தமிழோடு தொடர்புடையது என்று தெரிவித்தவர் ஐ மகாதேவன். குடுமியான் கல்வெட்டு பற்றி டேஷ் சொல்கிறது இசை. கீழ்கண்டவற்றில் எது எவை பொருந்தவில்லை? ரெண்டு நாலு. தாழி புதையல், மல்லாப்பட்டி, இசைக்கல்வெட்டு, அரச்சலூர் ரெண்டுமே பொருந்தவில்லை.
பெரும்பாலை, இது பின்வற்றும் சரியான கேட்குறாங்க. பெரும்பாலை தருமபுரி மாவட்டம், தூ தூ துலுக்கார்பட்டி திருநெல்வேலி மாவட்டம். ஓவா நிலை தொல்லியல் இடம் எங்கு அமைந்துள்ளதுன்னா ஓவா மதுரை. அத் அத்திரம்பாக்கம் கல்வெட்டு கண்டுபிடிக்கப்பட்ட அத்திரம்பாக்கத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட கருவிகள் டேஷ் காலத்தில் சார்ந்தவனா இடைக்கற்காலம். ஆலங்குளம் அகழ்வாராய்ச்சியின் இடம் டேஷ் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. ராமநாதபுரம். ஆதிச்சநல்லூர் தூத்துக்குடி, மாங்குளம் மதுரை, கொடுமணல் ஈரோடு, கீழடி சிவகங்கை. எந்த இடத்தில் சங்க சங்ககால சோழர்களின் காசுகள் தொழிலாளர்கள் கண்டுபிடிக்கப்படும்? அரிக்கமேடு. கல் நிறுத்தி வைக்கும் மரபினை தமிழகத்தில் காணப்படும் இடம் கீழடி. தமிழ்நாட்டில் பல்லாவரத்தில் முதன் முதலில் பழைய கற்கால கருவிகளை கண்டுபிடித்த ராபர்ட் புருஸ்ட். தமிழகத்தில் எங்கு வழங்கப்பட்ட கருவிகள் பெருமளவில் கிடைத்தன? பையம்புள்ளி. கொடுமணல் ஈரோடு, பொரு பொருத்தல் திண்டுக்கல், திருவக்கரை விழுப்புரம், ஆதிச்சநல்லூர் தூத்துக்குடி. எந்த தொழில் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் முதன் முதல் முதலில் பாண்டியர்களின் முத்து சந்தை கண்டுபிடித்தவர்னா கால்டுவெல். எந்த தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் முதலில் பாண்டியர்களின் முத்து சந்தையை கண்டுபிடித்தவர்னா கால்டுவெல். தமிழ்நாட்டில் கண்டுபிடிக்கப்பட்ட சோழர்களின் ஆராய்ச்சி செ செப்பு தகடு கல்வெட்டுகள்னா திரு திருவங்காடு செப்பு பட்டயம். எந்த புதை பொருளா பொருளாட்சி பொருளாராய்ச்சி தமிழகத்திற்கும் ரோமாபுரிக்கும் இடையே கடல் வணிக விரிவையும் வளத்தையும் பெரிது விளக்கினா அரிக்கமேடு. இலக்கிய சான்றுகளும் தொல்லியல் துறை உறுதி செய்யப்பட்ட முதலாம் நூற்றாண்டை சேர்ந்த ரோமானிய தொழிற்சாலை பாண்டிச்சேரியில் அருகில் இருந்தது உறுதி செய்யப்பட்டுள்ள அவ்விடம் எங்கே அமைந்த அரிக்கமேடு. ஆதிச்ச நல்லூரில் தொல்பொருள் ஆய்வுகள் குறித்து கூற்றுகளின் சரியான கூற்று. ஒன்று, ஆதிச்சநல்லூர் திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைந்த ஊராகும். சரிதான். ராபர்ட் புருஸ்ட் என்பவர் ஆதிச்சநல்லூர் தொல்பொருள் ஆராய்ச்சி நடத்தினார். சரி. ஆதிச்சநல்லூர் தொல்பொருள் தாது தாதுக்கள் இரும்பான இரும்பலாகிய வேலும் வெண்கலத்திலாகிய சேவற்கொடியும் காண கிடைக்கின்றது. ஆதிச்சநல்லூரில் பொன்னாலான வாய்மூடி மூடிகள் காண இது காண கிடக்கின்றன. ஒன்று மற்றும் ரெண்டு மூணு நாலு சரி. தென்னிந்தியாவில் பிராமிய க பிராமி கல்வெட்டுகள் எல்லாம் சந்தேகப்பட முடியாத அளவிற்கு பௌத்தர்களோடு தொடர்புடையவை என்பதை உண்மையாகும். அப்படியா அப்படியாயின் பிராகிருத அடிப்படையில் கொள்கையிலே ஆச்சரியப்பட ஒன்றுமில்லை. இது யாருடைய கூற்றுனா முனைவர் கே கே பிள்ளை. கிபி இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்த இசை ஸ்வரங்கள் அடங்கிய பிராமிய கல்வெட்டு எங்கு காணப்படும்? அறச்சலூர். புதுக்கோட்டை மாவட்டத்தில் பொற்பானைகளை கோட்டை என்ற இடத்தில் சங்ககால நாடு நடுக்கற்கள் காணப்படுகின்றன. இதில் பார்த்தீங்கன்னா அரிக்கமேடு என்ற இடம் சங்ககால துறைமுக பட்டினமாகும். இந்திய கருவூல சட்டம் புதையல் சட்டம் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி எட்டு வகுக்கப்பட்டுள்ளது. ரோமானிய நாணயங்கள் தென்னிந்தியாவில் திருநெல்வேலி மண்டலங்களில் செறிந்து காணப்படுகின்றன. ரெண்டு மற்றும் நாலு சரியானது. அரிக்கமேடு என்ற இடத்தில் சங்ககால துறைமுகம், ரோமானிய நாணயங்கள் தென்னிந்தியாவில் திருநெல்வேலி மாவட்டத்தில் செறிந்து காணப்படுகிறது. இதுதான் சரியான ஆன்சர். பண்டைய பாறை ஓவியங்கள் கிடைக்கும் இடங்கள் ஆப்ஷன் பையம்புள்ளி. பாறை ஓவியங்கள் எங்கே கிடைக்குதுன்னா பையம்புள்ளி சிறுமலை. கீழடித்தளம் டேஷ் ஆண்டில் நிறுவப்பட்டன பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பதினேழு. ஓகேங்களா? இந்த மாதிரி டெய்லியும் ஒரு ஐம்பது கொஸ்டின்ஸ் நம்ம ஜிஎஸ்ல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.